பேப்பர் வச்சுக்கிட்டே நிக்கிறேன்.
கொஞ்சம் முன்னாடி பிரேக் தூக்கி ரொம்ப வெக்குன்னு இருக்கும். அப்படியே
நொண்டிவேல் பட்டி மாட்டா.
என்னண்ணே? ஆமாம் ஆமாம், மணிக்கரை ஓட்டுவார்.
அந்த பஸ்ஸுக்கு வழி ஒதுக்கி கொடுங்க. இந்த பஸ்ஸுக்கு ஒதுக்கி கொடுங்க கமிட்டிக்காரனே. பஸ்ஸுக்கு வழி விடுங்க. இது பண்ணி அதை கிளியர் பண்ணி விடுங்க பஸ் கண்டியா.
தள்ளி போகும். இது வந்து 15 15.
முத மாடு கட்டுக்கு போட்டுக்கோங்க. போடுறதுக்கு எண்ணையில போடுங்க.
போதும் போதும்.
ஒதுக்கும் போது பிடிச்சி கொஞ்சம் எண்ணெயில போடுங்க.
வரையில வாங்கிட்டு காலைல எப்படி பார்க்க 4 மணிக்கு எந்திரிக்கிறோம். மணிக்கு 5 மணிக்கு 5:30க்கு. அது அவன் அவன் எழுதி போடல, மாமன் எழுதி போடல. நம்ம அவன்
வேத்தல் மட்டும் குறைக்க வேண்டாம். ஆமாம், வேத்தல் மட்டும் சும்மா ஓடுங்க. ஆ சரிண்ணே.
எத்தனை என்ன எவனா எத்தனை அவனுக்கு போக தெரியல. எத்தனை பார்க்க இவன் இல்லை என்னங்க
இந்த மாட்டு வந்து பந்தயத்துக்கு கொடியசைத்து துவக்கி வைப்பவர் திரு மாண்புமிகு ஓட்டப்பிடார சட்டமன்ற நிரந்தர எம்எல்ஏ அண்ணாச்சி திரு எம்.சி. தம்பியா அவர்கள் இப்பந்தயத்தினை கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள். அவர்களுடன் திரு டிபிசி ராஜேந்திரன் அவர்கள், திரு பி சப்பானிமுத்து அவர்கள், திரு பி ரவி என்ற பொன்பாண்டி அவர்கள், திரு கே ராஜேந்திரன் அவர்கள், திரு கே ராமச்சந்திரன் அவர்கள், திரு கே சக்திவேல் அவர்கள், திரு கே எம் சேவியர் அவர்கள், திரு எம் நேமித்ராஜ் அவர்கள், திரு திரு அந்தோணி ரவிக்குமாரன் அவர்கள் மற்றும் ஆர் சரவணகுமார் அவர்கள். இந்த மாட்டு பந்தயத்தினை துவக்கி வைப்பவர் ஓட்டப்பிடார சட்டமன்ற நிரந்தர எம்எல்ஏ அண்ணாச்சி திரு எம்.சி. தம்பையா அவர்கள் இப்பந்தயத்தினை கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள். இந்த லாரி அப்படியே உள்ள இதுல போட்டு இடம் பண்ணி போட்டோம். ஆனா வார போட்டுங்க போட்டுங்க. 14 ஜோடி கடைசி மாட்டில் சீட்டு வாங்கிட்டு வாங்க. பாண்டி சீட்டு வாங்குறாங்களா பின்ன இருந்து பாத்துக்கோ. அண்ணா போட்டுங்கண்ணா போட்டுங்கண்ணா. போட்டு வேண்டாம், கால் போட்டு சொல்றேன்.
ம் வேண்டாங்கண்ணே, ரெடியாக இருங்க.
தேசியமும் தெய்வமும் என இரு கண்கள் என்று போற்றக்கூடிய தேசியமும் தெய்வமும் என இரு கண்கள் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க சேர்வை வெளிப்புறம். பசும்பொன் முத்துராமலிங்க சேர்ந்தவருடைய முருகமூர்த்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சின்னமாடு
ஓட்டுனே ஓட்டுனே, ஓடிக்கணே ஓடிக்கணே, சும்மா ஓடிக்கணே, ஓட்டுனே ஓட்டுனே,
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்டு அதை சைக்கிள்
ஓடிக்க ஓடி ஓடிக்கணே ஓட்டிக்கணே, சும்மா ஓட்டுனே ஓட்டுனே, சும்மா ஓட்டுனே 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 ஓட்டுனே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பைக்கு எல்லாம் ஓரம் ஓடிக்காங்க. பைக்கு ஓரம் ஓடிக்கோங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்ட நைனா சாசாதுனை இந்துமதி மேல புத்தனேரி, மேல புத்தனேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சப்பானி முருகன் மூர்த்தி தேவர் அகில இந்திய பாரத கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் ராமச்சந்திரன் நினைவாக பி உசிலங்குளம், உசிலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் வானமாமலை பெருமாள் ஆச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரை குலாம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami S Keeranthai.
ஓட்டுனே ஓட்டுனேன் குறைக்காது.
பகவாட்டி பகவாட்டி சண்முசாமி ஆகிய நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா.
ஓடிக்கணே ஓடிக்க ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன்.
பைக்கு பாப்பா இறங்குற பாப்பா, பைக்கு எதுக்கு ஒரு பைக் ஓரத்தில் இருக்கிறேன்.
ஓடி
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
போதும் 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 போதும், மெதுவா மெதுவா மெதுவா.
அதே ஓட்டாளிகள் பின்னாடி முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்ட நைனா, சேட்ட நைனா சோசாதனை இந்துமதி மேல புத்தனேரி, இந்துமதி மேல புத்தனேரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கீழாப்பட்ட முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது Sri Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar Sri Mahavishnu Kumarattiyapuram ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
நீ மொத மாட்டை விடுங்கண்ணே, மொத மாட்டை விடுங்க. ஆ மொத மாட்டை விடுங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓம் அவரை கொள்ளாம், ஓம் அவரை கொள்ளாம். ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் கோச்சி நம்பிராஜன்.
அப்படியே எடுத்து அப்படியே போடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami S Keeranthai. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அதே யாரும் சைட்ல ஓடாதீங்க.
அந்த சைடு மாறிங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது,
ஓடிங்க ஓடிங்க ஓடுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்ட நைனா சோசாதனை இந்துமதி மேல புத்தனேரி, இந்துமதி மேல புத்தனேரி.
ஓடிடுங்க ஓடிடுங்க. முன்னாடி ஓடிடுங்க, மாட்டுக்கு முன்னாடி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாறை Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram V M Sami S Keeranthai.
ஓடுங்கண்ணே, முன்னாடி போட்டு மாட்டுக்கு முன்னாடி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பூசனூர் மொட்டைய சாமியா கயத்தார் ராஜாவா.
தள்ளியே போடு,
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா ஓம் ஆவரை குலமா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியா பிரம்மா கோட்டைவாள் ஐயனார் முருகனார் பேருணி முருகன் தூத்து குடியா சாட்சி பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத மங்களமா.
கொஞ்சம் தள்ளியே போட்டுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்டை சேட்டை நைனா சாசாதுனை இந்துமதி மேல புத்தனேரி, இந்துமதி மேல புத்தனேரி.
கொஞ்சம் தள்ளியா போடுங்க, கொஞ்சம் தள்ளியா போடுங்க. அப்படி வச்சு
போட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். போட்டி வருகின்ற சாரதி மாட்டி உரிமையாளர் மொட்டையசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி R Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Eerandai. பக்கவாட்டில் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar. Sri Mahavishnu குமரஞ்சாபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓம் ஆவரை குலம், ஓம் ஆவரை குலமா முருகனார் பேரணி கோட்டைவால் ஐயனாதுரை முருகனார் பேரணி முருகன் தூத்துக்குடியா சக்கமால்புரம் செல்வமா மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா.
கொஞ்சம் தள்ளி போட்டுனேன், கொஞ்சம் தள்ளி போங்க. அவ்வளோதான்.
போட்டு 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 போட்டுனே போட்டுனே.
ஓடிடுங்க ஓடிடுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா இந்துமதி மேல புத்தனேரி, இந்துமதி மேல புத்தனேரி. சேட்டை நைனா சாசாதனை இந்துமதி மேல புத்தனேரி. பக்கமாட்டி முதல் இடத்தை பிடிப்பவருங்க சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூரா.
ஓடி
இந்துமதி மேல புத்தனேரியா மொட்டைய சாமியா கீழா பாட்டா முத்துவா எங்க பாத்துருவாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர், பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மொட்டையசாமி.
அதான் ஏறி விடுங்கண்ணே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இந்துமதி மேல புத்தனேரி, இந்துமதி மேல புத்தனேரி.
முன்னாடி பிரேக் பிடிக்காதீங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Eerandai.
இருங்க இருங்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar. Sri Mahavishnu குமரஞ்சாபுரம், Mahavishnu குமரஞ்சாபுரம்.
முன்னாடி காணா. வா வா, நான் ஓடிக்கிறேன். ஒன்றே கடந்து போயிரு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பவர்கள் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram C M Samy S Irandaiah Sri Vanamamalai Perumal Nachiyardurai S V hotel Kayathar Sri Mahavishnu குமரட்டியா பிரபா ஆவரை கொல்லமா ஆவரை கொல்லமா சாமி இரண்டாய் வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகன் நான்காவது வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
நடைபெற்று திருக்குமா
நீங்கள் டிராக்டர் சுற்றிடுங்க, முன்னாடியே போய்
நீங்க உழப்புறீங்க. நான் வீதி திருப்பா இருக்கிறேன் இருக்கிறேன் அந்த வீதியில
திருப்பிருங்க, திருப்பிருங்க, திருப்புங்கண்ணே, திருப்புங்கண்ணே.
மூன்றாவது
யாரு? ஆறாச்சு. நான் என்ன சொன்னேன்னா டிராக்டர் சுற்றிருங்கன்னு.
சுத்திருங்க.
ஆ.
போட்டு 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 போட்டு. ஆறுனா.
கடுமையான போராட்டத்திற்கு அதே சைக்கிள் யாரும் ஓடி வந்து மாட்டை கெடுக்கிறாங்க.
ஆ ஆ அட
சைக்கிள் சொன்னா ஒரு வாரம் முடியாது.
போவான் போவான் போவான்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வந்து கொண்டிருப்பது
ஓட்டு.
வருகின்ற
ஓடிக்கணும், முன்னாடி ஓடி.
வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியாபாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura VM Sami S Keeranthai. போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டோம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது இப்படிதான் அண்ணன் ரெண்டு பேரும் அங்கேயே நின்று பாத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒண்ணு கவனிப்பு இல்லை.
போட்டு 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 போட்டு. என்ன
முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் ஸ்ரீ மாளியாபாறை கருப்பசாமி திரு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமிபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் VM சாமி எஸ் கீரந்தை முதலாவதாக போட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar Sri Mahavishnu Kumarathiyapuram, Mahavishnu Kumarathiyapuram போட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
நடுவில் வச்சு, நடுவில் வச்சு அப்படியே போ.
பக்கவாட்டில் ஓ ஆவரைக்குளம், ஓ ஆவரைக்குளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஓ ஆவரைக்குளம், ஓ ஆவரைக்குளம். மூன்றாவதாக ஸ்ரீ வாமா. அடைக்காத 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 அடைக்காதீங்க. ஆமா, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மொட்டைய சாமியா, கீழப்பட்ட முத்துவா, கயத்தார் ராஜாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா, மருகாக்குறிச்சி நம்பி ராஜனா, கீழப்பட்ட முத்துவா, கயத்தார் ராஜாவா, பூசனூர் மொட்டைய சாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல.
14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram VM Sami S Keeranthai, S Keeranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குள்ளாம், திருநெல்வேலி மாவட்டம் ஓ மாவரைக்குள்ளாம், ஓ மாவரைக்குள்ளாம். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் கோச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வேணுகோபாலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar Sri Mahavishnu குமரட்டியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா துணைச்சாரதி சுதீர். நான்காவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர், மகாலட்சுமி பூசனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மொட்டையசாமி துணைச்சாரதி சுரேஷ். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சேட்டனைனார் சாசாதினை இந்துமதி மேல புத்தனேரி, மேல புத்தனேரி. ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பாட்டா முத்து துணை சாரதி மாறி சேர்வா. 5 வண்டிகள் தனியாக, 14 வண்டியில 5 வண்டிகள் தனியாக, 5 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram VM Sami S Keeranthai. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar. நான்காவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா இந்துமதி மேல புத்தனேரியா. சேட்டை நைனார் சாசாதனை இந்துமதி மேல புத்தனேரியா, மேல புத்தனேரியா. கீழாப்பாட்ட முத்துவா, பூசனூர் மொட்டைய சாமியா, கயத்தார் ராஜாவா, மருகால்குச்சி நம்பி ராஜனா, வல்லநாடு முருகனா. எங்க பாத்திரம் முதல் பரிசை தட்டி செல்வதற்கு வல்லநாடு முருகனா, மருகால்குச்சி நம்பி ராஜனா, கயத்தார் ராஜாவா, பூசனூர் மொட்டைய சாமியா, கீழாப்பாட்ட முத்து. ஆட்டோ ஆட்டோ ஆட்டோனிக்கு வாங்க. முதலாவதாக தேசியமும் தெய்வீகம் எனது கண்கள் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு தேவேஸ்வரம் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகளே 5 வண்டிகள் தனியாக, 5 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை தபராட்டியம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy பிரபஞ்ச போட்டு.
VM Sami S Keeranthai Ramanathapuram மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி ரோட்காலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா ஓம் ஆவரைக்குள்ளம் போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு ஓம் ஆவரைக்குள்ளம் ஓம் ஆவரைக்குள்ளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar Sri Mahavishnu Kumarettiyapuram ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா, கயத்தார் ராஜா சுதீர். நான்காவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர், பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மாட்டின் உரிமையாளர் மொட்டையசாமி சுரேஷ். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சோட்ட நைனா சாசாதனை இந்துமதி மேல புத்தனேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்ட முத்து துணை சாரதி மாரி செல்வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram VM Sami S Keeranthai, VM Sami S Keeranthai, Keeranthai Ramanathapuram மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன், மருகால்குறிச்சி நம்பிராஜா
போட்டு போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு நடுவில்
துணைச்சாரதி நயினார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்தனை SP hotel Kayathar, SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக, சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மொட்டையசாமி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சேட்டை இந்துமதி மேல புத்தனேரி, மேல புத்தனேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து துணை சாரதி மாரி செல்வம். ஐந்து வண்டிகள் தனியாக. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்து விநாயகர் துணை தமிழ்நாடு தேவர் பேரவை டேவிஸ்புரம், டேவிஸ்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா.
போட்டுண்ணே போட்டுண்ணே கொஞ்சம் தள்ளி போட்டு.
முதலாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் பூஞ்சிட்டு 2 சுட்டு பந்தயம் இருக்குன்னா பூஞ்சிட்டு 2 சுட்டு பந்தயம் இருக்கு. பந்தயங்களா ரசிக பெருமக்களுக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலியப்பாறை கருப்பசாமி, ஸ்ரீ மாலியப்பாறை கருப்பசாமி துணை தம்பராட்டியம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram Thoothukudi மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் VM Sami S Keeranthai S Keeranthai S Keeranthai போட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி ரோக்காலை.
நடுவில் வச்சுக்கோங்க. ஆ அப்படி வச்சு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஓ மாவரை குளம், ஓ மாவரை குளம், ஓ மாவரை குளம், ஓ மாவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார். போட்டு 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 போடு போடு போட்டு போடு போட்டுனே போட்டுனே போட்டுனே.
ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மருகால்குறிச்சி நம்பி ராஜனா சேதுபதியா நயினாரா.
ஏத்தல குறைக்க வேண்டாம், சும்மா ஏற்றுங்க. அப்படியே
போட்டு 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 போட்டுனே போட்டுனே.
அப்படியே போ.
பைக்கு கொஞ்சம் கட்டுவாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக, 5 வண்டிகள் தனியாக.
மெதுவா மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram.
ஆ இதே டிஸ்டன்ஸில் ஓடிங்க, இதே இதில் ஓடிங்க.
VM Sami S Keeranthai Ramanathapuram மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி.
அப்படியே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரை குளம், ஓ மாவரை குளம், ஓ மாவரை குளம்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டம். முதல்ல 2 மினிட் செய்து வண்டிருக்கோம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஓடி ஓடுங்க, சும்மா ஓடுங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
சண்முகசாமி நாயக்கர்
ஓடிங்க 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 ஓடுங்க.
சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர், மகாலட்சுமி பூசனூர், பூசனூர். இரண்டாவது R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram PM Sami S Keeranthai. மூன்றாவதாக ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம். தற்சமயம் இணைக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர் முதல் பரிசை தட்டி சென்றது.
ஏ ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க. ஏ ஓட்டுங்கண்ணே அண்ணே ஓட்டுங்கண்ணே. வலது பக்கம் வலது பக்கம் மாறுங்க.
முதல் பரிசை தட்டி சென்றது.
அப்படி
முதல் பரிசை தட்டி சென்றது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி போது. மாடுபடி மாடுபடி மாடுபடி. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram VM Sami S Meerabai. மூன்றாவது வரிசை தட்டி சென்றது ஓம் ஆமரை குளம். நான்காவது வரிசை தட்டி சென்றது வானமாமலை குரவ நாச்சியார் SP hotel Kayathar, SP hotel Kayathar, SP hotel Kayathar Sri Mahavishnu Kumaraswamy.